கி. வீரமணி அவர்களின் வயது 92. செந்தமிழன் சீமான் அவர்களின் வயது 59. மு. க. ஸ்டாலின் அவர்களின் வயது 72. ராமதாஸ் அவர்களின் வயது 86. ஓ. பன்னீர்செல்வம் அவர்களின் வயது 74. திருமாவளவன் அவர்களின் வயது 63. வைகோ அவர்களின் வயது 81. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வயது 73. ஜெகன்மூர்த்தி அவர்களின் வயது 59. அன்புமணி ராமதாஸ் அவர்களின் வயது 57. வேல்முருகன் அவர்களின் வயது 54. கமல்ஹாசன் அவர்களின் வயது 71. டிடிவி தினகரன் அவர்களின் வயது 62. உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வயது 48. எல்.கே. சுதேஷ் அவர்களின் வயது 58. சசிகலா அவர்களின் வயது 71. மேயர் பிரியா அவர்களின் வயது 32. துரைமுருகன் அவர்களின் வயது 87. செங்கோட்டையன் அவர்களின் வயது 77. பி.கே. சேகர்பாபு அவர்களின் வயது 62. கனிமொழி அவர்களின் வயது 57. நல்லக்கண்ணு அவர்களின் வயது 100. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் வயது 56. ஆ. ராசா அவர்களின் வயது 62. ஜெயக்குமார் அவர்களின் வயது 65. பழ. நெடுமாறன் அவர்களின் வயது 92. விஜய் அவர்களின் வயது 51. அண்ணாமலை அவர்களின் வயது 41. விஜயபாஸ்கர் அவர்களின் வயது 51. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் வயது 48.